ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமீபமாக ஒரு ஆன்மீக சகோதரி ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. சோஷியல் மீடியாவில் அவங்க சொன்னதை கேட்டு நிறைய பேர் தவறான பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, கடவுளே கதின்னு இருக்காதீங்க. இத்தனைக்கும் அவங்க ஒரு ஜோசியர் வேறு, ஒரு ஆன்மீக சேனலில் தான் இதை சொல்கிறாங்க. ஏன் கடவுளே கதின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, கடவுளே கதின்னு இருந்தால் கடவுள் வந்து உங்களுடைய ஆத்மாவை தன் பக்கம் இழுப்பார் உங்கள் உடலை விட்டு. ஸோ உடலோட ஆத்மா இருக்கும்பொழுது தான் அந்த அன்பு பாசம் இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் தேவை. ஸோ அதை விட்டுட்டு கடவுளே அப்படின்னு இருக்கிறது வந்து சித்தர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓகே. ஏன்னா அவங்க உடலை பொருட்படுத்தாமல் இறைவனையே நினச்சி நினச்சி கடைசியில் ஆத்மா தூய்மையை புண்ணிய ஆத்மாவாக ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் இதை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஆங்கர் வந்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சிலர் எந்த நேரமும் வாரத்தில் 7 நாளும் கோயில் கோயிலுன்னு இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் அவங்க வாயிலிருந்து வர வார்த்தை என்னென்னா, ஏங்க எனக்கு மட்டும் இப்படி ஆகுது, கடவுள் ஏன் இப்படி சோதிக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது தான், அதுக்கு தான் நானும் சொல்கிறேன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டெல்லாம், ரொம்ப கடவுளோட போய் பற்று வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அட்வைஸ் குறிப்பாக இப்போ சரியான அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே மனிதர்கள்கிட்ட கடவுள் நம்பிக்கை ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்குது. அப்படியே கோயில் குளம்னு போகிறவங்களுக்கு கூட 100% கடவுள் இருக்கிறாரு அப்படின்ற நம்பிக்கையோடு போகிறது கிடையாது. ஏதோ ஒரு அமைதி கிடைக்கிது அப்படின்னு தான் போகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் கடவுள் கடவுள்னு இருக்கிறது வந்து உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும், உங்கள் குடும்பத்தில் கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இன்னும் ஒரு 4-5 பேர் இந்த மாதிரி பேச ஆரம்பித்தாங்கன்னா இந்த ஜென்ரேஷனே அதுதான் உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கடவுளே கதின்னு இருக்கிறவங்க போகிற இடமெல்லாம் பூவாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் அவங்களுடைய குடும்பம் பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அப்படியே கடவுள் கடவுள்னு போனால் அப்படியே போயிடணும், சாது சன்னியாசி மாதிரி. குடும்பத்தில் இருந்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து மனிதர்கள்கிட்ட ஏற்கனவே பரவலாக இருக்குது. குறிப்பாக அதனால தான் சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணக்கூடாது வீட்டில், அது பண்ணணும்னா ரொம்ப வயதானவர்கள், வாழ்ந்து முடித்தவர்கள் பண்ணலாம், மற்றவர்கள் பண்ணக்கூடாது, சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெயினாக வந்து கடவுள் கடவுள்னு போனால் இந்த உலகியல் வாழ்க்கை பிடிக்காமல் போயிடும். கரெக்டாக சொல்லணும்னா திருமண வாழ்க்கை பிடிக்காமல் போயிடும். அதாவது திருமண வாழ்க்கைனா திருமணம் பண்ணாதவங்க திருமணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் வராமல் போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு காரணம் இப்போ இந்த திருமணம் பண்ணுறதுக்கே என்ன காரணம்? மெயின் காமம் தான் இல்லை, அதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ட்டு ஆண்களும் பெண்களும் ஒரு கற்பனையை வளர்த்துக்கிறாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆகுது? டைவர்ஸில் முடியுது. இந்த டைவர்ஸில் முடியறதுக்கு அல்லது திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை ஒரு பெரிய போராட்டமாக மாறுறதுக்கு முக்கியமான காரணமே கடவுள் நம்பிக்கை மனிதர்கள் மத்தியில் காணாமல் போனது தான். என்ன நடக்குதுன்னா, கடவுளே கதின்னு ஒருத்தர் நிஜமாகவே இருந்தால் அது வந்து ரொம்ப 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 ரேர். அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே அப்படி இருந்தால் அதுவும் இல்லையா, வயசான பிறகு நிறைய பேர் அப்படி ஆவாங்க. பட் சின்ன வயசுலேயே அப்படி கண்டினியூஸாகவே, குறிப்பாக அந்த டீனேஜ் பருவம் இதிலெல்லாம் ஒருத்தரால் கடவுளே கதின்னு இருக்க முடிந்தால் இந்த காமம் போன்ற விஷயத்தில் சிக்காமல் அந்த மயக்கத்திலேருந்து விலகி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம், ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கையை ஃபுல்லாக கஷ்டம் கஷ்டம் நிரம்பியதாகவே இருக்கிறத பார்க்குறாங்க. சுற்றி எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவங்களுடைய புத்தி நல்லா வேலை செய்யுது அந்த மயக்கத்தில் சிக்காததுனால. ஆனால் அந்த மயக்கத்தில் சிக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை பார்த்தாலும் அந்த கஷ்டத்தை விட இந்த மயக்கம் தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும். அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி அந்த மயக்கம் தெளிந்த பிறகு வாழ்க்கையை நரகமாக மாறும் பொழுது கூட அவங்க இது உலகம் மோசமாக இருக்குதுன்னு உணர மாட்டாங்க. நம்ம கணவன் அல்லது நம்ம மனைவி தான் மோசமாக இருக்கிறாங்க, மற்றவங்களாம் நல்லா தான் இருக்கிறாங்கன்ட்டு அது கள்ள தொடர்பு அல்லது டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு திருமணம் அப்படின்னு மீண்டும் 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 மயக்கத்தில் போய் விழுந்து விழுந்து மாட்டிக்குவாங்க. ஸோ அந்த சகோதரி சொல்கிற மாதிரி ரொம்ப கடவுளோட ஒட்டாமல் இருந்தால் இப்படி தான் நடக்கும். அப்படி தான் உலகம் இன்றைக்கி இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகிறது ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, மைண்ட் ஒரு அமைதியாக இருக்கும், அதோடு நிறுத்திக்க வேண்டியது தான், எந்த நேரமும் கோயில் கோயிலெலாம் போயிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் கடவுள்கிட்ட என்ன வேணாலும் கேளுங்க, அவர் கொடுப்பார். ஆனால் திருப்பி அவர் எதுவும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் நீங்கள் போய் கற்பூரம் கொளுத்துறது, என்ன விளக்கேற்றுறது, இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து 100% உண்மைதான். கடவுள் எதையும் எதிர்பார்க்காதவர், அனுபவிக்காதவர், எந்த விதமான தேவையும் இல்லாதவர். தேவை இருந்தால் தானே உங்ககிட்ட வாங்குறதுக்கு. ஸோ கேட்டால் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க.
அடுத்தது வந்து நிறைய ஆசைப்படுங்கன்னு வேறு சொல்லியிருப்பாங்க. ஆசைப்பட்டால் அது உங்களுக்கு கிடைச்சிடும். உடனே ஆங்கர் ஆமாம் கரெக்டு, பிரபஞ்ச ரகசியம் வந்து பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கும், அது உண்மை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பக்தி செய்யாதீங்கன்றாங்க, அப்புறம் கேட்டால் கிடைக்கும்னா பக்தி பண்ணுறதே கேட்குறதுக்காக தான் பண்ணுறாங்க. அப்போ கேளுங்க பக்தி பண்ணாதீங்க அப்படின்றதுடைய அர்த்தம் என்ன? ஆனால் கடவுள் வந்து கொடுப்பவர் தான், எதையுமே எதிர்பார்க்காதவர் தான், அவர் வள்ளல். ஆனால் இது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரி பக்தி பண்ணுறவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கேட்டால் பக்தியில் கேட்குறாங்க, கேட்டால் கொடுக்க போகிறாரு, கொடுத்தா ஏன் கஷ்டப்படுறாங்க? அப்போ இதில் ஏதோ ஒன்று தான் உண்மையாக இருக்கும் இல்லையா? ஒன்றா அவர் கொடுக்குறவராகவே இருக்க மாட்டார், அல்லது கேட்டால் உண்மையில் கொடுக்குறவராக இருந்தால் கஷ்டப்பட மாட்டாங்க. அப்போ இந்த ரெண்டும் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? ஸோ உண்மை என்னன்னா கடவுள் கொடுப்பவர், அது உண்மை. ஆனால் பக்தி செய்கிறதுனால உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுங்கிறதும் உண்மை. ஆனால் இவங்க பக்தி செய்தால் அல்லது கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சும்மா கேட்டாலும் சரி, அல்லது கேட்கவே இல்லைன்னாலும் சரி, நீங்கள் நாஸ்திகராகவே இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அது எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா உங்களுடைய புண்ணிய கணக்கு, முன்ஜென்மத்து கர்மா, புண்ணிய கர்மா செஞ்சிருந்தீங்கன்னா தேவையான நேரத்தில் அது கிடைக்கும். ஆனால் எப்பவும் கிடைக்காது. ஏன்னா அங்கே கணக்கு இருக்கணும்ல, பேங்க்கில் காசு இருந்தால் தானே ஏடிஎம்மில் போய் எடுக்க முடியும். காசு இல்லைன்னா எப்படி வரும்? அதே மாதிரி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், ஆன்மீக பேங்க் அக்கௌண்ட்டில் எந்த அளவுக்கு புண்ணிய கணக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் வரும், இல்லாட்டினா வராது. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு பிஸ்னஸில் பயங்கரமாச்சுன்னா தன்னுடைய திறமைன்னு தலைகால் புரியாமல் ஆடுவாங்க. அங்கே புண்ணிய கணக்கு இருக்கிற வரைக்கும் தான் வரும். அதுக்கப்புறம் என்ன திறமை இருந்தாலும் வராது. இல்லை எவ்வளோ பெரிய பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியெல்லாம் இழுத்து மூடுறதை நம்ம பார்க்குறோம். ரொம்ப மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்செல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது அவங்களுடைய திறமைன்னு நினச்சிட்டு. அதுவே பிற்காலத்தில் அவங்க பெரிய நஷ்டத்தை சந்திக்கும் போது தற்கொலையெல்லாம் கூட பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்போ கேட்குறதுனால கிடைக்கல அப்படின்னா பக்தி எதுக்கு பண்ணணும்? இது வந்து பெரியார் இயக்கத்துக்காரங்க ஒரு புஸ்தகத்தில் இந்த கேள்வி கேட்டாங்க, கர்மாவின்படி தான் நடக்குது எல்லாம்னா அப்போ கடவுள் எதுக்கு? ஸோ அது ஒரு நல்ல கேள்வி. சரி, கடவுள் எதுக்கு அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இந்த பக்தி பண்ணுறாங்களே, பக்தி வந்து எந்த மதத்தில் பண்ணாலும் அது வந்து குருட்டு நம்பிக்கை தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது கடவுளை பற்றியே, கிடைக்குமா கிடைக்காதா எதுவுமே தெரியாது. அவங்கவுங்க மதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனாலும் அதில் நன்மை இருக்குது. என்ன நன்மை அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுளே கதின்னு இருக்கும்போது மனம் தேவையில்லாத விஷயத்தை நோக்கி போகாது, அந்த ஒரு பயபக்தி இருக்கும். ஸோ இதனாலே வந்து யாரையும் இச்சையாக பார்க்கறது, தப்பாக பார்க்கறது, ஏமாற்றணுன்ற எண்ணம் இதெல்லாம் இருக்காது. ஏன்னா அந்த கடவுளுடைய பயம் வந்து அதை தடுக்கும்.
ஆனால் இந்த மாதிரி ஸ்பீச்செல்லாம் கேட்டுட்டு ஒரு வேளை அதெல்லாம் நமக்கு எதுக்கு பக்தி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா துணிஞ்சு பாவம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்றைக்கி நிறைய பாவம் இருக்கிறதுனால என்ன அர்த்தம்னா, கடவுள் மேலே யாருக்கும் நம்பிக்கையோ பயமோ இல்லைன்னு அர்த்தம். ஸோ கடவுள் வந்து பக்தியெல்லாம் எதிர்பார்க்கல, உண்மையான உள்ளத்தை தான் எதிர்பார்க்குற. அவர்கிட்ட உண்மையாக இருக்கணும், குடும்பத்தில் உண்மையாக இருக்கணும், கணவன்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், குழந்தைங்க கிட்ட அவங்கள கொஞ்சறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி நீங்கள் குடும்பத்தை சுற்றினாலே கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? கடவுளுக்கு நீங்கள் குடும்பத்தை சுற்றினா பிடிக்குமா? அப்போ குடும்பத்தில் உள்ள திடீர்னு ஒரு மரணம் வருது, உங்களுக்கு பிரியமானவர் கணவனோ மனைவியோ குழந்தையோ, இப்போ யார் வலியை அனுபவிக்கிறது? நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சுறீங்களோ அந்த அளவுக்கு அங்கே மனசை பறி கொடுத்துறீங்க. மனசை எந்த அளவுக்கு பறி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த நபர் உங்களை விட்டு எந்த காரணத்தினால பிரிஞ்சாலும், கோச்சிட்டு பிரியலாம், மரணத்தினால பிரியலாம், வலி பல மடங்கு இருக்கும். ஸோ அதனால தான் பெரியார் சொன்னார் இல்லையா, கடவுளை மற மனிதனை நினை. அதைத்தான் இவங்களும் போதிக்கிறாங்க. ஆனால் கடவுளுடைய ஞானம் அது கிடையாது. மனிதனை மற கடவுளை நினை. மனிதன் இல்லை, இங்கே சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் மறந்து ஒரு கடவுளை மட்டும் நினைக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடவுள் வந்து நம்மக்கிட்ட எல்லாத்தையும் அனுபவிக்க தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்னென்னா திருப்பி அவர்கிட்டே கொடுக்குறீங்க. இப்போ நான் ஒருத்தர் உங்களுக்கு வந்து ஒரு புடவை வாங்கி கொடுக்குறேன், அதை நீங்கள் திருப்பி என்கிட்டே கொடுத்தீங்கன்னா என் மனசு ஃபீல் பண்ணாது? அந்த மாதிரி தான் கடவுளும் ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக குறிப்பாக இந்து மதத்தில் நல்ல நல்ல சடங்குகள், திருமணம், குழந்தை பிறக்கிறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா டக்குன்னு கடவுள்கிட்ட தான் போவாங்க. அதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா, இதை நீ என்கிட்ட கொடுத்ததுனால இது என்னதுன்னு நான் நினைக்கலை, இது உன்னுடையது, நீ எப்போ கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அந்த உணர்விலேயே நீங்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் எப்போவுமே இது என்னுடையது இல்லை, எப்போ வேணாலும் கடவுள் எடுத்துக்குவார், கேட்கறதுக்கு தயாராக. இப்போ கொடுக்கும்போது எப்படி சிரிச்ச முகத்தோடு வாங்குனீங்களோ அதே மாதிரி கொடுக்கறதுக்கும் சிரிச்ச முகத்தோடு கொடுக்கணும். கடன் கொடுக்குறாங்க, சிரிச்ச முகத்தோடு வாங்குறீங்க, ஆனால் கடனை திருப்பி கேட்டால் அழுதுட்டு இருந்தா அதுதான் மரணத்தின் பொழுது அழுகிறதுக்கான காரணம். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சுறது, அன்பாக இருக்கிறது, ஆத்ம சக்தி இழந்திருக்குது, பார்த்த உடனே அதில் பற்று வந்துடுது. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் கடவுளை நினைக்கிறது. நாம் இப்போ சொல்கிறது பக்தி இல்லை, ஞானம். ஸோ பக்தியில் அந்த அதுலேயே நீங்கள் பிஸியாக இருக்கும்போது வெளி உலக விஷயத்தில் மனம் போகாமல் இருக்கும். மற்றபடி ஆத்ம சக்தி நிரம்பாது. ஆனால் நீங்கள் டைவெர்ட் பண்ணுறீங்க இந்த பற்றில் சிக்க விடாமல். ஆனால் நீங்கள் இங்கே பக்தியை கட் பண்ணாலே அங்கே போய் சிக்கிக்கும்.
ஸோ கடவுள் வந்து அனுபவிக்க தான் கொடுத்துருக்கிறாருன்றது உண்மைதான். ஆனால் எப்படி அந்த அனுபவிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தின் மீது பற்று வந்துருச்சுன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கு பதிலாக துக்கம் கொடுக்கும் சாதனமாக மாறிவிடும். அதற்காக தான் அந்த பற்றை கட் பண்ணணும். அந்த பற்று எப்போ கட் ஆகும்னா இறைவன் மீது பற்று வைத்தால் மட்டுமே கட் ஆகும். இது திருக்குறளில் கூட திருவள்ளுவர் இதை சொல்லியிருப்பார், பற்றுக பற்றற்றான்ட்டு. ஸோ நீங்கள் கடவுள்கிட்ட கொடுக்குறனால கடவுள் எடுக்க போகிறதில்ல, அதை வச்சு அவர் என்ன பண்ண போகிறார்? ஆனால் இது கடவுளோடதுன்ற அந்த உணர்வு இருக்கும்போது அந்த பொருளை நீங்கள் ட்ரீட் பண்ணுற விதமே வேறையாக இருக்கும். உங்களுதுன்னு நினைக்கும் போது அதை ட்ரீட் பண்ணுற விதமே வேறையாக இருக்கும். ஸோ அது கடவுளோடது அப்படிங்கிற உணர்வு வரணும். நீங்கள் கொடுக்குறீங்கனாலே அது கடவுளோடது. குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த முடியை காணிக்கையாக கொடுக்குறாங்க. அதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா குழந்தையே கொடுக்கறது. ஆனால் அந்த குழந்தையை கொடுக்கணும்னா கழுத்தில் கத்தி வைக்கணும், அதுக்கு பதில் தலைக்கு மேலே கத்தி வச்சிடுறாங்க. ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷனாக ரெண்டுமே ஒன்று தான், நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ முஸ்லீம்கள் சுன்னத்து பண்ணுறதும் அதே அர்த்தம்தான். ஸோ கணவன் மீதோ மனைவி மீதோ குழந்தை மீதோ அதீத அன்பு அல்லது பற்று இருந்துச்சுன்னா மென்டல் ஆகிடுவோம். ஏன்னா அதோடைய காரணம் என்னென்னா அந்த அந்த பற்று வந்து ஆத்ம பலகீனமாக இருக்கிறதோடைய வெளிப்பாடு தான் அது. ஸோ பெண்ணுக்கு பற்றாக வெளிப்படுதுன்னா ஆணுக்கு காமமாக வெளிப்படுது. பெண்ணுக்கு பார்த்ததெல்லாம் பற்று, அவனுக்கு பார்த்ததெல்லாம் காமம் வருது. அப்போ அவன் கள்ள தொடர்பில் போகும்போது இன்னும் பெண் வந்து புத்தி பேதலிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஸோ பக்தியில் கேட்குறதெல்லாம் கடவுள் கொடுக்கறதில்ல. ஆனாலும் உங்களுடைய பாவனைக்கு ஏற்ப புண்ணிய கணக்குக்கு ஏற்ப சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிது. இது இல்லாமல் காட்சி கிடைக்கிது. சிவபெருமானை பார்த்தே ஆகணும், ஆஞ்சநேயரை பார்த்தே ஆகணும், பிள்ளையாரை பார்த்தே ஆகணும், காளியை பார்த்தே ஆகணும்னு கடுமையான பக்தி பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி காட்சி கிடைக்கும். அதுக்காக நீங்கள் பார்த்தது உண்மையான கடவுள் கிடையாது, அது வெறும் காட்சி தான், கனவுல பார்க்குற மாதிரி. அதனால் எந்த நன்மையும் கிடையாது. ஏன்னா ஒரிஜினல் கடவுளை உங்களால் பார்க்கவே முடியாது. பார்க்குற ரூபத்தில் அவர் கிடையாது, மனித உருவத்தில் கிடையாது. அதனால தான் லிங்க ரூபம் வச்சுருக்கிறோம். ஸோ அதோடைய உண்மையான அர்த்தம், கடவுள் கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளியாக இருக்கிறார் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில். அதோடைய நினைவு தான் லிங்கம். கடவுள் மட்டும் இல்லை, ஆத்மா கூட புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிறோம். கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி, அந்த ஆத்மாக்களின் தந்தை தான் இறைவன். இப்போ ஆத்மாவின் தந்தையும் ஒரு ஆத்மாவாக தானே இருப்பார்.
ஸோ இது செம்பொன் நிறமான ஒளி உலகம், இதை பரந்தாமம்னு சொல்கிறோம். இங்கேருந்து இறைவன் கலியுகத்துடைய கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடல் வரார். அதனால தான் இறுதியில் கடவுள் வருவாருன்றது கல்கி அவதாரம், இயேசுவின் இரண்டாம் வருகைன்ட்டு ஒவ்வொரு மதத்துலேயும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் வர்றது மனித உடலில் பிறந்த கிருஷ்ணரோ இயேசுவோ கிடையாது. எந்த மனித உடலிலும் ஒருபோதும் ஜென்மம் எடுக்காத சிவத்தந்தை வருகிறார். ஜோதி சொரூபமாகிய சிவத்தந்தை வரார். எப்படி வருவார்? டைரெக்டாக ஒரு மனித உடலுக்குள்ளே பிரவேசிக்கிறார். ஏன்னா மனிதர்கள் மூலமாக தான் பேச முடியும் இல்லையா? மனித வாய் மூலமாக தான் மனிதர்கள்கிட்ட பேச முடியும். பேசுறதுக்கு தான் வரார், ஞானத்தை கொடுக்கத்தான் வரார், தன்னை பற்றிய உண்மையான அறிமுகத்தை கொடுக்கத்தான் வருகிறார். அவர் சொல்கிறாரு, இது 5000 வருட காலச்சக்கரம், இதை கல்பம்னு சொல்லுவோம். இந்து மதத்தில் அதை லட்சக்கணக்கான வருடம் தப்பாக எழுதிட்டாங்க மனிதர்கள். ஸோ கடவுள் சொல்கிறார், இது வெறும் 5000 வருடம் தான். அதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். சத்தியுகம் திரேதாயுகம் ரெண்டு சேர்த்து சொர்க்கம், துவாபரயுகம் கலியுகம் ரெண்டும் சேர்த்து நரகம். மற்றபடி ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் நிஜத்தில் அந்த கதையில் இருக்கிற மாதிரியே நடந்தது கிடையாது. ஏன்னா ராமரும் கிருஷ்ணரும் சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்கள். சொர்க்கத்தில் எந்த விதமான துக்கமும் யாருக்குமே இருக்காது. ஆனால் ராமாயணம் மகாபாரதத்தில் இந்த அசுரன் வந்தான், அந்த அசுரன் வந்தான், இவங்களை அழிச்சாங்க, அவங்களை அழிச்சாங்க, இந்த மாதிரி வன்முறைக்கே அங்கே இடம் கிடையாது. 2500 வருடம். அடுத்தது இந்த பூமி நரகம் ஆகுது. காரணம் என்னென்னா மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான். பாவம் செஞ்சால் அதுக்கப்புறம் துக்கமும் வர ஆரம்பிச்சிடும். முதல் 2100 வருடம் எந்த விதமான பாவமும் இருக்காது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது மனிதனுக்கு. அவ்வளோ பரிசுத்தமாக இருப்பான். ஏன்னா நான் ஆத்மான்ற உணர்வுலேயே இருப்பான், உடல்ன்ற உணர்வு இருக்காது மனிதனுக்கு இயல்பாகவே. அதனால் சதா ஆனந்தமாக இருப்பான். அதனால தான் அவர்களை தேவதைகள்னு சொல்கிறோம். தெய்வீக குணம் மட்டும்தான் இருக்குமே தவிர காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் பண்ணுற அசுர குணங்கள் இருக்காது. ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது. ஆத்மா அழிவற்றது. உடல் அழிந்த பிறகு இன்னொரு உடலை போய் எடுத்துடும் அப்படிங்கிற ஞானம் சொர்க்கத்தில் இயல்பாகவே இருக்கும். அதனால் அவங்களுடைய கவனம் ஆத்மாவில் தான் இருக்குமே தவிர உடலின் பக்கம் போகாது. அதனால் உடலின் கவர்ச்சியில் மயங்க மாட்டாங்க முதல் 2500 வருஷம். அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஆத்ம பலகீனமாகும் பொழுது ஆத்மான்றதை மறந்து வெளியில் உள்ள விஷயங்களில் மயங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. அப்போ தான் பக்தியும் வருது. சொர்க்கத்தில் யாரும் பக்தி பண்ண மாட்டாங்க. ஏன்னா சொர்க்கத்தில் இருந்தவர்களைத்தான் கடவுள் நினச்சிட்டு நம்ம பக்தி பண்ணுறோம். ஆனால் கலியுகத்தின் இறுதியில் சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, நீங்கள் யாருக்கு பக்தி பண்ணுறீங்க தெரியுமா? உங்களுக்கு தான் பண்ணுறீங்க. நீங்கள் தான் சொர்க்கத்தில் இருந்தீங்க, இப்போ அதை இழந்துட்டீங்க. இப்போ மீண்டும் அடையிறதுக்கான வழியை சொல்லத்தான் கடவுள் வர்றார். ஸோ கடவுள் எதை கொடுப்பார்? குழந்தை கொடுக்கறது, சொத்து கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் கிடையாது. 2500 வருடம் சுகமாக இருக்கிறதுக்கு தேவையான சொர்க்கத்தையே கொடுத்துட்றார்.
அதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். என்ன தகுதி? சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் இப்போ எல்லாம் அதில் தான் மூழ்கி கிடக்குறாங்க. அதிலிருந்து விலகி மீண்டும் அந்த பரிசுத்த நிலையை அடையணும். அப்படி அடையணும்னா அதை அடையிறதுக்கான வழியை சொல்பவர் சொல்வதை மட்டுமே கேட்கணும். அப்படி சொல்பவர் கடவுள் மட்டுமே. அவர் ஒரு வயோதிகர் உடலில் வந்து பேசுகிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மாவை வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. ஏன்னா கடவுள் நம்முடைய அப்பா, அப்பா குழந்தைகிட்ட காசு வாங்கிட்டா கொடுப்பார். ஆனால் இதுதான் சத்தியமான ஞானம், ஓசியாக கிடைக்குது. மற்றபடி காசு கொடுத்து நம்ம இது வரைக்கும் கேட்டது அத்தனையும் பொய்யே, அத்தனையும் மனிதர்கள் உருவாக்கியது. மனிதர்களுக்கு கடவுளை பற்றி தெரியாது. ஸோ கடவுள் சொல்கிறார், இப்போ உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவாகிய என்னை எந்த அளவுக்கு நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆத்மா தூய்மையாகுன்ற. ஸோ அந்த சிவனைத்தான் அல்லா பரமபிதான்றாங்க, கடவுள் ஒருவரே. ஸோ அனைத்தையும் மறந்து உங்கள் உடலையும் மறந்து ஆத்மான்னு உணர்ந்து சிவபரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கடைசி 100 வருடத்தில் தான் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. ஆல்ரெடி 90 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. இந்த நேரம் கடவுளே நினைக்க தேவையில்லைன்னா இன்னும் ஏற்கனவே பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், இன்னும் அதிகமாக பண்ணுவீங்க. இப்போ பாவத்தை அழித்து புண்ணியத்தை சேர்க்க வேண்டிய நேரம், தூய்மை ஆக வேண்டிய நேரம். ஆத்மானு வந்து சிவபரமாத்மாவை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மையாகுது. எந்த அளவுக்கு தூய்மையாகுதோ அந்த அளவுக்கு ரிவர்ஸில் இல்லையா, இப்போ இருக்கிறத விட முன் ஜென்மத்தில் கொஞ்சம் தூய்மையாக இருப்போம், அதுக்கு முன்னாடி ஜென்மத்தில் இன்னும் தூய்மையாக இருப்போம். அப்படி 5000 வருடம் முன்பு செம தூய்மையாக இருப்போம். அந்த அளவுக்கு செம தூய்மையாக ஆகிட்டிங்கன்னா 5000 வருடம் முன்னாடி இருந்தால் அந்த சத்தியுகத்தின் தொடக்கத்துக்கு போயிடுவீங்க, அங்கே ஜென்மம் எடுப்பீங்க, அங்கேருந்து வருவீங்க. அப்போ 2500 வருடம் சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவிப்பீங்க. ஸோ அப்படி 2500 வருடத்தின் சொர்க்கத்தின் சுகத்தை கொடுக்கறத தான் கடவுளுடைய வேலையை தவிர நரகத்தில் எதையும் கொடுக்கறது அவருடைய வேலை கிடையாது. பக்தி பண்ணுறது ஏற்கனவே அவர் கொடுத்ததற்கு சொர்க்கத்தை கொடுத்தார் இல்லையா, அதற்கான நன்றி தெரிவிக்கிறோம் நரகத்துக்கு வரும்பொழுது. ஏன்னா அதை இழந்துடுறோம், துக்கம் வருது, அப்போ தான் கடவுளை நினைக்கிறோம். நீ அதாவது எப்படின்னா, அப்பா அம்மா இறந்த பிறகு அப்பா அம்மாவை நினைத்து நம்ம ஏங்குவோம்ல. நீங்கள் ஏங்குறதுனால ஃபோட்டோவை பார்த்து பேசுனால உங்கள் அப்பா அம்மா வந்து எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி தான் கடவுள் கொடுத்துட்டு போயிடுறார். அதுக்கப்புறம் நீங்கள் பக்தி பண்ணுறது அவருக்கு தெரியவும் செய்யாது, கேட்கவும் செய்யாது, எதுவுமே பண்ணாது. இப்போ உயிரோட்டமாக வந்திருக்கிறார் அனைத்தையும் கொடுப்பதற்கு. அதை எங்கே கொடுப்பார்? சொர்க்கத்தில். ஏன்னா இங்கே கொடுத்தா அதை அபகரிக்கிற கூட்டம் சுற்றி இருக்குது. இதை வேற ஒரு பயங்கரமான அதிர்ச்சிகரமான செய்தி அதே சகோதரி சொன்னாங்க. அநியாயம் செய்கிறவனை தான் கடவுளுக்கு பிடிக்கும், அநியாயம் செய்கிறவனுக்கு தான் கடவுள் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அவர் கொடுத்த குணத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுறானோ. ஏமாந்துட்டு இருக்கிறோம், ஏமாறுறதெல்லாம் கடவுளுக்கு பிடிக்காத குணம், நீங்கள் ஏன் யூஸ் பண்ணலை? இவங்க சொல்கிறத கேட்டாங்கன்னா எல்லாம் ஏற்கனவே அநியாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இன்னும் நல்லா அநியாயம் பண்ணுவாங்க. ஸோ சொர்க்கத்துலேயும் கணவன் மனைவி இருப்பாங்க, குழந்தை இருக்கும், தங்க மாட மாளிகையில் இருப்போம், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகை, அவ்வளோ பணக்காரராக இருப்போம். ஆனால் பற்று இருக்காது. அதனால் ஆனந்தமாக இருந்தோம். எதன் மீதும் பற்று இருக்காது. தூய்மையான இல்லற மார்க்கம் அது, சன்னியாச மார்க்கம் கிடையாது. ஒரு விதத்தில் அவங்க சொல்கிறது சன்னியாசிகளுக்கு கரெக்டு தான். கடவுள் வந்து அனுபவிக்க கொடுக்குறாருன்றதை விட உடம்பு கொடுத்ததே காரியம் செய்கிறதுக்கு தான். நான் காரியமே செய்ய மாட்டேன்னு போய் சும்மா இரு அப்படின்ட்டு குருமார்கள் போதிச்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ எதுக்கு உடம்பு இல்லையா? ஸோ அவங்க வீணாக்குறாங்கன்றது உண்மைதான். ஆனால் இங்கே கடவுள் ஒட்டு மொத்தமாக ஹோல்சேலாக கொடுக்குறார். அதை ஃபுல்லாக காலி பண்ணுறதுக்கு 5000 வருஷம் ஆகுது. இப்போ மீண்டும் அனைத்தையும் நமக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். ஸோ அப்போ இந்த உடலை விட்டுட்டு தான் நீங்கள் அங்கே போக முடியும் சொர்க்கத்துக்கு. சொர்க்கத்தில் போய் புத்தம் புதிய உடல், சின்ன நோய் கூட இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும் உடல். ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய எதன் மீதும் பற்று இல்லாமல் டக்குன்னு அடுத்த யுகத்துக்கு நம்ம தயாராகிறோம். அதை தான் கடவுள் சொல்லுவார், வெண்ணெயிலிருந்து முடி எடுக்கிற மாதிரி உங்களுடைய உயிர் வரணுமே தவிர துடிக்கக்கூடாது. ஏன்னா சொர்க்கத்துக்கு போகிறீங்க, அது ஆனந்தமாக இல்லை போகணும். அதனால தான் அந்த மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாதுன்றதெல்லாம் அந்த மரணத்தின் பொழுது தைரியத்தை கொடுப்பதற்காக சொல்லப்படுது. அந்த ஆத்மான்ற உணர்விலே இருக்கும்போது நான் இன்னொரு உடலை எடுக்க போகிறேன்ற அந்த போதையிலே இருந்தீங்கன்னா இங்கே இழக்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக தெரியாது. ஆனால் இறைவனை பற்றிய நினைவே இல்லாமல் இருந்தீங்கன்னா தானாக இதன் மீது பற்று வரதான் போகுது. அது உங்களுக்கு வலியை, பயங்கர வலியை கொடுக்கும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்கிறோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.